Chennai Marina கடற்கரையில் நடந்த விமான சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வா மாறாம இப்ப வேதனை நிகழ்வா மாறி இருக்கு. Hello guys, welcome to all. விமானப்படை தோற்றுவிக்கப்பட்டு 92 ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி மெரினா கடற்கரையில விமான சாகச நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. 72க்கும் மேற்பட்ட விமானங்களுடன் விண் சாகசம் நிகழ்வு நடத்தப்பட்டது. 21 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில இந்த ஒரு நிகழ்வு விமான சாகச நிகழ்வு நடக்கிறதால கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சத்துக்கும் மேல பொதுமக்கள் இந்த ஒரு சாகசத்தை கண்டுகளிக்க வந்திருந்தாங்க. 2 மணி நேரம் மெரினா கடற்கரையில இந்த விமான சாகச நிகழ்வு மெய் சிலிர்க்க வைக்கிற வகையிலையும் வியக்க வைக்கிற வகையிலையும் தான் இருந்துச்சு. இந்த 2 மணி நேரமும் மெரினா கடற்கரை ஒரு அதிர்ந்தே காணப்பட்டது. குறிப்பா இவங்க இந்த பண்ண இந்த ஒரு ஹார்டின் ஷேப் வர மாதிரி ஒரு நிகழ்வு ஒன்று அதுல இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல அந்த முடியும் போது, இந்த ஹார்டின் ஷேப் முடியும் போது 2 விமானங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இப்படி போகும்போது ஒரு அம்பு போற மாதிரி ஒரு சீனா இருக்கும். அப்போ மூணுமே சந்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயத்துலலாம் எதனா ஒரு கம்யூனிகேஷன் ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கூட அது விபத்துல போய் முடியறது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி நல்லாவே அந்த இடத்த பண்ணியிருப்பாங்க. அவங்களோட உயிரை பணைய வச்சு எல்லாம் சூப்பரா பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாத இன்னும் நிறைய சாகசங்களை அந்த இடத்துல அவங்க பண்ணியிருப்பாங்க. அவங்களோட உயிரை பணைய வச்சு இந்த அளவுக்கு ஒரு சாகச நிகழ்வை பண்ண விமானப்படை வீரர்களுக்கு ஒரு சல்யூட்டு. விமான சாகசம் நடக்கிற அந்த நாள்ல பாத்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாவே இருந்ததுன்னு சொல்லப்படுது. அங்க கூடியிருந்த பொதுமக்களும் நீங்க பாத்தீங்கன்னா கொடை வச்சுக்கிட்டு தான் அந்த சாகசத்தை பார்த்துருந்துருப்பாங்க. அதுக்கான ஒரு சில வீடியோ போட்டோவும் நம்ம பார்த்திருப்போம். இதே சமயம் இங்க பாத்தீங்கன்னா அந்த வெயிலோட தாக்கம், அந்த கூட்ட நெரிசல் எதுவுமே தாங்க முடியாத, சரியான தண்ணி வசதி, உணவு வசதி எதுவுமே அங்க இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டு இது வரைக்கும் ஒரு 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. 230க்கும் மேற்பட்டோர் பாத்தீங்கன்னா மயக்க நிலை ஆயிட்டாங்க. 90க்கும் மேற்பட்டோர் இது வரைக்கும் சிகிச்சையில மருத்துவமனையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க எவ்வளோ உயிரை பணைய வச்சு இந்த விமானப்படை வீரர்கள் சாகச நிகழ்வை பண்ணியிருந்தாலும் இப்ப இது ஒரு வேதனை நிகழ்வாவே மாறி போச்சு. சரியான முன்னெடுப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க. அது என்ன உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியல. இன்னும் போக போக தான் அதை பத்தியான உண்மையான நிலவரங்கள் தெரிய வரும். இன்னுமே பாத்தீங்கன்னா இந்த 2 மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, முடிஞ்ச உடனே எல்லாரும் உடனே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த சாகச நிகழ்வை காண வரும்போது 11 மணிக்கு கரெக்டா அந்த நிகழ்வு ஸ்டார்ட் ஆச்சு. 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதும் போது எல்லாரும் 11 மணிக்கு வந்திருக்க மாட்டாங்க, அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே வந்திருப்பாங்க. ஆனா அந்த நிகழ்வு முடியும் போது எல்லாருமே ஒரே சமயத்துல கிளம்புனாலும் எங்க பார்த்தாலுமே போக்குவரத்து நெரிசல். ஒரு 3 மணி நேரத்திற்கு ஒரு அடி கூட எந்த ஒரு வாகனமே நகரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளும் வந்துச்சு. இதே இந்த ஒரு போக்குவரத்து நெரிசல்ல சிக்கியும் இந்த ஒரு கூட்ட நெரிசல்ல சிக்கியும் தான் 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த 230க்கும் மேற்பட்டோர் மயக்கம், 90 பேர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இந்த போக்குவரத்துக்கான சரியான ஒரு முன்னேற்பாடுகள்ல எதையும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட ஆக்ரோஷமான பதிவையும் வெளியிட்டாங்க. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்க்கும்போது இது நம்ம சென்னை தானா, இல்லை வெளிநாட்டில் இந்த வட மாநிலங்கள்லேருந்து வரும்போது இந்த ரயிலில் நம்ம பார்த்துருப்போம் எப்படி தொங்கிட்டு வருவாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. நேற்று ஒரு நாளில் மட்டும் கிட்டத்தட்ட மெட்ரோ ரயிலில் மட்டும் 4 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயணம் செஞ்சிருக்கிறதா மெட்ரோ ரயில் நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இவ்வளோ சாகச நிகழ்வுகள், மெய்சிற்க வைக்கிற காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்து வியக்க வைக்கிற வகையில இருந்தாலும் இந்த லாஸ்ட்ல முடிஞ்ச இந்த ஒரு நிகழ்வால அந்த சாகச நிகழ்வே ஒரு வேதனை நிகழ்வா மாற்றப்பட்டு நமக்கு இப்ப பேசப்பட்டு வருது. 21 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. அதுவும் மெரினா தான் முக்கியமான இடம், சென்னையில ஒரு முக்கியமான இடம் மெரினா தான். அது இல்லாத சண்டேல வேற இந்த ஒரு நிகழ்வு வேற நடக்குது. அப்படின்னும் போது பொதுமக்கள் கூடுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிட்டு இன்னும் நிறைய ஏற்பாடுகளை பண்ணியிருக்கலாம். ஏன் இப்படி போச்சு, ஒருவேளை வேற எதனா காரணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இன்னும் போக போக நாட்கள்ல தான் தெரிய வரும். நடந்ததுக்கு உங்களோட கருத்துக்கள் என்ன, என்னென்னலாம் பண்ணியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னும் நிறைய வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.